Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ட்ரெடிஷ்னலான பராசாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நார்மலாக சாப்பிட்ற ஆப்பத்தை விட இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் அதுக்காக நூறு கிராம் வடித்து எடுத்த சோறு எடுத்திருக்கேன். நூறு கிராம் சோறுக்கு அரை கிலோ அளவு பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு பிடி அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இதுதான் இந்த பாராசாப்பத்துக்கான குவான்டிட்டி. இப்போ நாம் எடுத்து வச்சிருந்த அரை கிலோ பச்சரிசி உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா அது ஊறட்டும். இந்த சைடு நாம் எடுத்து வச்சிருந்த நூறு கிராம் சோறை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சோறை வந்து நம்ம நல்லா பட்டு மாதிரி அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் அந்த ரெசிபிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நாம் ஊற வச்சிருந்த அரிசி உளுத்தம் பருப்பையும் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஆப்ப மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. ஆனால் நம்ம சோறு சேர்த்து அரைக்கும் போது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்து அரைக்கணும். இப்போ நாம் அரைச்சி வச்சிருந்த சோறு அரிசி இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து வச்சுக்கோங்க ஒரு பவுலில். மாவு வந்து ஒரு மணி நேரத்துக்கு நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. நான் வந்து அரைச்ச மாவுலேயே ஒரு கப் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருஜீரகத்தூள், அது கூடவே ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லா பொருட்களையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நாம் அரைக்கும் போது ரொம்ப ஸ்மூத்தாக அரைச்சிடக்கூடாது. ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நாம் வந்து இந்த தேங்காயிலேயே தேவைக்கான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம மாவில் சேர்க்க தேவையில்லை. இப்போ நாம் இந்த மாவில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே கூடாது. நம்ம வந்து மிக்சியை கழுவி ஊற்றுறோன்னு நம்ம அதில் தண்ணி சேர்த்து ஊற்றக்கூடாது. கையாலேயே நல்லா வலிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம சோடா உப்பு சேர்க்க தேவையில்லை. நம்ம சோடா உப்பு சேர்த்தோன்னா ட்ரெடிஷ்னலான டேஸ்ட்டே போயிடும். இப்போது ஒரு தோசைக்கல்லை நல்லா ஹீட்டானதும் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நம்ம ரெண்டு கரண்டி அளவு இந்த மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி பரத்தி விட்டுருங்க. நாம் இந்த மாவு சேர்க்கும் போது லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். இந்த ரெசிபி வந்து லோ ஃப்ளேம்லேயே வெந்தால் தான் ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். இது வந்து மூணு நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். அவ்வளோதான். இப்போ மூணு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்திருக்குது. இப்போ நாம் இதை எடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்த ஆப்பத்தையும் நம்ம ஊற்றி எடுத்துப்போம். இதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு ஆப்பத்துக்கான மாவை சேர்த்துக்கோங்க. இந்த ஆப்பம் வந்து நம்மளுக்கு குண்டாக தான் இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாகவே ஊற்றிக்கோங்க. ரொம்பவே மெல்லிசாக ஊற்றிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஆப்பம் செய்யும் போது நெய் ஊற்றியே செய்யுங்க. அப்போ தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நாம் ஊற்றி வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். மூணு நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா இப்போ நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக கோல்டன் ப்ரௌன் நல்லா சுற்றி வெந்து வந்திருக்குது. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த பேட்சையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நம்மளோட சூப்பரான பராசாப்பம் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
எடுக்கும் போதே ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. பேக் சைடில் ரொம்பவே சூப்பராக கோல்டன் ப்ரௌன் நல்லா வெந்து வந்திருக்குது. இது வந்து நம்ம சர்க்கரை சொட்டு சாப்பிட்லாம். கரியானத்துக்கு ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.